தேசபக்தர்களுக்கு ஒரு நற்செய்தி இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் போராட்டம் வெடித்திருக்கிறது. ஏற்கனவே பலூச்சிஸ்தான் இந்தியாவோடு சேர வேண்டும், மோடிஜியினுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு நிலையில் இருக்கின்ற சூழலில் இன்றைக்கு எழுபது எழுபத்தைந்து ஆண்டுகளாக ஆக்கிரமித்து வைத்து கொண்டிருக்கும் காஷ்மீர் பகுதி, பாகிஸ்தான் காஷ்மீர் பகுதியில் ஆக்கிரமிப்பு பகுதியில் இன்றைக்கு மிகப்பெரிய கலவரம் வெடித்து இந்தியாவோடு சேர வேண்டும் என்ற கோரிக்கையை கலவரக்காரர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்றால் அது மிகப்பெரிய செய்தியாக நாம் கருதுகிறோம். காரணம், அங்குள்ள இஸ்லாமியர்களே இந்தியாவோடு இணைய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி கொண்டிருப்பதால் இது நமக்கு இனிப்பான செய்தி தானே. அந்த கலவரத்தை அடக்குவதற்காக பாகிஸ்தான் அரசு பாகிஸ்தான் பஞ்சாப் பகுதியிலிருந்து இராணுவ ரெஜிமெண்ட்டை கொண்டு வந்து துப்பாக்கிச்சூடு நடத்தி இஸ்லாமியர்களையே கொலை செய்திருக்கிறது. அந்த நிலையில் பார்க்கும் பொழுது இங்கே நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு பாகிஸ்தானின் பலூச்சிஸ்தானிலிருந்தும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியிலிருந்தும் கிடைத்திருப்பது என்பது நிச்சயமாக நமது கனவை நினைவாக்கும் என்று தெரிகிறது. இந்த செய்தியை இன்றைக்கு பிரதானமாக தினமலர் பத்திரிகை தான் வெளியிட்டிருக்கிறது. மற்ற பத்திரிகைகளில் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. ஆகவே இன்றைக்கு ஒரு நற்செய்தி, சரஸ்வதி பூஜைக்கு முதல் நாள் இப்படி ஒரு வெற்றி செய்தி நமக்கு வந்திருக்கிறது என்னும்போது மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன், பூரிப்படைகிறேன், களிப்படைகிறேன். நன்றி.